தளபதி விஜய் அவர்களின் மகன் சேசன் சஞ்சய் பள்ளி படிப்பை சென்னையில் முடித்துவிட்டு தற்போது லண்டனில் அவரின் அம்மாவோடு வசித்து வருகிறார். விஜய் நடித்த வேட்டைக்காரன் படத்தில் ஒரு பாடலில் அப்பா விஜயுடன் சேர்ந்து நடனமாடினார். எனவே பின்னாளில் தளபதி விஜய் போல இவரும் சினிமாவில் நடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நடந்ததோ வேறு. அதாவது லண்டனில் சினிமா தொடர்பான சில படிப்பை படித்த இவர் நண்பர்களோடு சேர்ந்து குறும்படங்களை எடுத்தார். அதன் பின் சினிமாவில் இயக்குநராக முடிவெடுத்து லைகாவின் தயாரிப்பில் அவர் ஒரு படம் இயக்குவதாக சில வருடங்களுக்கு முன்பு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தளபதி விஜய் அவர்களின் மகன் இயக்குனரா என ஹாலிவுட் ஆச்சரியமாக பார்த்தது. மேலும் இந்த படத்தில் சந்தீப் கிஷன், தம்பி ராமையா உள்ளிட்ட பலரும் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டு ஷூட்டிங்கும் நடந்து வந்தது. ஆனால் தற்போது இந்த படத்தை பற்றி எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் இந்த படத்தின் ஷூட்டிங் நிறுத்தப்பட்டிருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. முழு படத்தையும் முடிக்க இன்னும் 8 கோடி வேணும் என்கிற நிலையில் லைகா நிறுவனம் அந்த பணத்தை கொடுக்கவில்லை என்றும் தெரிய வருகிறது. ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் தான் இந்த படத்தை சேசன் சஞ்சய் இயக்கி வந்தார். மேலும் இவர் அதிக செலவு செய்து பட்ஜெட்டில் 8 கோடி அதிகரித்து விட்டதா, இல்லை பேசிய பட்ஜெட்டில் இன்னும் 8 கோடி லைகா கொடுக்கவில்லையா என்பதும் தெரியவில்லை. ஆனால் ஆக மொத்தத்தில் 8 கோடிக்காக ஷூட்டிங் அப்படியே நிற்பதாக சொல்லப்படுகிறது. சேசன் சஞ்சயின் அப்பா விஜய் அவர்கள் 250 கோடி சம்பளம் வாங்கும் நடிகராக இருக்கிறார். ஆனால் அவரின் மகன் இயக்கும் ஒரு திரைப்படம் வெறும் 8 கோடிக்காக நிற்பது அவரின் ரசிகர்களை வருத்தமடைய வைத்திருக்கிறது.